இந்த ஒரு விஷயத்துக்காக எத்தனை வருஷங்க காத்துட்டு இருக்குது, எத்தனை வருஷம்னாலும் காத்துட்டு இருப்போங்கன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England semifinal 2. Already வந்து பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் 1ல ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஃபைனல்ஸுக்கு போயிட்டாங்க. இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸே. டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து கேப்டன் ஜாஸ் பட்லர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பவுலிங் செலக்ட் பண்ணுறோன்ட்டாங்க. மேட்சே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தாங்க ஆரம்பிச்சது. மழை வேறு ஸ்டார்டிங்கில் பெஞ்சிருச்சு. ஆஹா இன்னைக்கு சிவராத்திரி தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆட வந்தது ரோஹித் சர்மாவும் கோலியும். ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்க. ஏன்னா வந்து கோலியோட ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாகவே இந்த வேர்ல்ட் கப்பில் இருந்துட்டு இருந்தது. ஒரு 6 போகுது, அப்பாடா கொடுக்க போறாருன்னு நினைக்கும் போதே அவர் விக்கெட் விழுந்தது. 3 ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19 ரன் ஒரு விக்கெட் அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரிஷப் பந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆடாமல் போயிட்டீங்களே ரிஷப் பந்த் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 40 ரன்னுக்கு 2 விக்கெட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஓவருக்கு மேட்ச் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 8 ஓவருக்கு வந்து ஒரு 60 ரன் சூரியகுமார் யாதவும் ரோஹித் சர்மா கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. அதுக்குள்ளே திருப்பி மழை பெஞ்சு திருப்பி அது எவ்வளோ ஆல்ரெடி லேட்டியா திருப்பி வேறு இன்னும் லேட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் கொஞ்சம் டிலே தான் ஆரம்பிச்சது. எந்த ஓவரும் குறைக்காமல் அப்படியே ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ். கேப்டன்னா இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் பை ரோஹித் சர்மா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 49 ரன் இருக்கா அப்படி மனுஷன் 49 இருக்கும்போது ஒரு பயந்து பயந்து சிங்கிள்ஸ் அடிப்பாங்க. மனுஷன் தைரியமாக அடிச்சு ஒரு 6 4 தான் அவன் அடிச்சா அப்படின்ற என் டீமுக்கு தான் ஸ்கோர் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சாரு. 6 4 2 6ன்ற மாதிரி 39 பாலுக்கு மனுஷன் 57 ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரஷீத் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் விட்டதை நான் பிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு 36 பாலுக்கு 47 ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டார். ஹர்திக் பாண்டியா இறக்கி விட்டாங்க. ஹர்திக் பாண்டியா அவர் பங்குக்கு 2 6 ஒரு 4ன்ற மாதிரி விளாசி வந்து பார்த்தீங்கன்னா 23 ரன் 13 பாலுக்குன்ற மாதிரி அவர் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்தார். ஏங்க சிவம் துபே வரவே மாட்டாரா அப்படின்னு இருக்கும்போது வந்துட்டாருங்க அப்படின்ற மாதிரி வந்தார். ஏன்னா கேட்சை கொடுத்துட்டு அவுட் ஆகிட்டு கிளம்பிட்டார் மனுஷன். ஸோ அதை தொடர்ந்து அக்ஷர் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா 2 4 அடிக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 20 ஓவருக்கு 171 ரன் 7 விக்கெட்டுக்கு இந்தியா இழப்பு. ஸோ 172 ரன் எடுத்தால் இங்கிலாந்து வெற்றி அப்படின்ற மாதிரி அப்போ ஜோஸ் பட்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கினாங்க. ஓப்பனிங் நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு 3 ஓவருக்கு 26 ரன்ன்ற மாதிரியே கொண்டு வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் தன்னோட மொதல் ஓவர் மொதல் பாலை போட வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாரு நம்ம ஜோஸ் பட்லர். சார் அது தேவையில்லை சார், திருப்பி அப்படியே திருப்பி ரிவர்ஸ் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் கிட்ட கையில் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அது தொடர்ந்து இந்த மொயின் அலி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலோட அடுத்த ஓவரில் 8 ரன்னு காலி. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 10 சால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா வந்து பார்த்தீங்கன்னா 5 ரனுக்கு அவர் காலி பண்ணி சரியான போல் எடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம பேரிஸ்டோவும் பிதாமகனும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஜொலிக்காம வந்து பார்த்தீங்கன்னா டக் அவுட். ஹாரி ப்ரூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரனுக்கு காலி குல்தீப் யாதவ்ல. சாம் கரன் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரனுக்கு காலி குல்தீப் யாதவ் பால். அதுக்கப்புறம் லிவிங்ஸ்டன் தேவையில்லாத ஒரு ரன் அவுட்டுக்கு அவர் தான் ஆடிட்டது, அவரே அவுட் பண்ணி விட்டாங்க. கிறிஸ் ஜார்டன் 1 ரனுக்கு காலி எல்பிடபிள்யூ போய் குல்தீப் யாதவ். ஆச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா பாலுக்கு எல்பிடபிள்யூ. அதுக்கப்புறம் ரஷீத் ஆடுவார்னு பார்க்கும்போது ரன் அவுட்டு பை சூரியகுமார் யாதவ்ன்ற மாதிரி மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கம் போய் வந்து பார்த்தீங்கன்னா 10 விக்கெட் 103 ரன்னு காலி ஆயிட்டாங்க. ஓவராலாக India won the match by 68 runs. வாழ்த்துக்கள் India and entering into the finals. இன்னும் ஒரு ஸ்டெப் தான் அகேன் சனிக்கிழமைக்கு நம்ம ஜெயிச்சு கப்பை வாங்குறோம் ரோஹித் சர்மா அண்ட் கோ. வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.